நம்ம சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நினைத்த காரியம் நிறைவேறணும் அப்படின்னாலும் கோடீஸ்வர யோகம் பெறணும் அப்படின்னாலும் இந்த இரண்டு மணி நேரத்தை டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரக்கூடிய இந்த இரண்டு மணி நேரத்தை தவற விடாமல் நம்ம வழிபாடு செய்வதன் மூலம் கோடீஸ்வர யோகம் பெற்று சந்தோஷமாக வாழலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாகவே பார்த்தோன்னா அமாவாசை அப்படிங்கிறது ஆண்களையும் பௌர்ணமி அப்படிங்கிறது பெண்களையும் பாதிக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சந்திரன் ஸ்தூல உடலையும் சூரியன் சூட்சம உடலையும் பாதிக்கிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் இறைவனை நாடி செல்வது அப்படிங்கிறது அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்காகத்தான் அப்படின்னும், அதே போல் அமாவாசை முடிந்து பிரதமை துவங்கும் முன்பாகவும் பௌர்ணமி முடிந்து பிரதமை துவங்கும் முன்பாகவும் வரக்கூடிய இந்த பதினாறாவது வரும் சோடசக்கலை நேரம் ரொம்ப ரொம்ப அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் தியானம் இருந்து நம்ம வழிபாடு செய்தோன்னா நம்ம என்ன காரியம் நடக்க வேண்டும் அப்படின்னு நினைத்து அந்த தியானம் இருக்கிறோமோ அந்த காரியம் நிச்சயமாக நடக்கும், நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னும் கோடீஸ்வர யோகம் பெறலாம் அப்படிங்கிறதும் உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த சோடச கலை தியான நேரம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த இரண்டு மணி நேரமும் டிசம்பர் பதினைந்தாம் தேதி என்னைக்கு வருது, எந்த நேரத்தில் வருது அப்படிங்கிறத இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல சோடசக்கலை நேரம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அமாவாசையோ பௌர்ணமியோ முடிந்து பிரதமை திதி துவங்கி சில மணி நேரங்கள் திருமூர்த்தியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அப்படின்னும், அந்த நேரத்தில் நம்ம தியானம் இருந்தோன்னா நினைத்தது நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி தினம் அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் பதினைந்தாம் தேதி வருது. அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினம் எப்போ முடியுது, அதிலுக்கு முன்பாக ஒரு மணி நேரமும் பின்பாக ஒரு மணி நேரமும் இருக்கக்கூடிய அந்த இரண்டு மணி நேரம்தான் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த தியான நேரத்தில் ஜபம் செய்யும் பொழுது சில மாதங்களில் நம்ம கோரிக்கை நிறைவேறும் அப்படின்னும், சில பேருக்கு ஒரே முறையில் கேட்டது கிடைத்துவிடும் அப்படின்னும், இது அவங்கவுங்க கர்ம வினையை பொறுத்தது அப்படின்னும் மன வலிமையை பொறுத்தது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. திருமூர்த்தி சாதனை செய்வோர்க்கு ஒளியாகவோ அல்லது ஒளியாகவோ அருள் வழங்குகிறார்கள் திருமூர்த்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி மதியம் மூன்று பதிமூணு மணிக்கு இந்த பௌர்ணமி திதி முடியுது. அந்த வகையில் பார்த்தோன்னா மூன்று பதிமூணுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பு ரெண்டு பதிமூணுலேருந்து துவங்கி மூன்று பதிமூணு ஒரு மணி நேரத்திற்கு பின்பு அப்படின்னு பார்த்தோன்னா நாலு பதிமூணு மணி வரைக்கும் மதிய நேரம் டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ரெண்டு பதிமூணு மணியிலிருந்து நாலு பதிமூணு மணி வரைக்கும் இந்த இரண்டு மணி நேரம்தான் சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த இரண்டு மணி நேரத்தில் தியானம் செய்வது அப்படிங்கிறது நினைத்த காரியம் நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோடசக்கலை நேரம் இருக்கும் அந்த இரண்டு மணி நேரத்தில் ஏதாவது ஐந்து நொடிகள் மட்டுமே தியானத்தில் இருப்பவர்கள் ஒரு சிலருக்கு சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகளின் அருள்பாலித்து அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றுகிறார்கள் அப்படின்னும் அந்த நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட நன்மைகள் நடைபெறும், நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அஷ்டலக்ஷ்மியின் அருளோடு செல்வ வளம் பெருகும், கோடீஸ்வர யோகத்தை பெற்றுக்கொண்டு சுகபோக வாழ்வை சந்தோஷமாக வாழலாம். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறத அகத்தியர் அருளியது. திதிகள்னு பார்த்தோன்னா பதினைந்து இருக்குது. வளர்ப்பிறையில் பதினைந்து, தேய்பிறையில் பதினைந்து திதி இருக்குது. இதை கலை அப்படின்னும் சொல்லலாம். இதில் பதினாறாவதாக ஒரு திதி இருக்குது, அதுதான் சோடசக்கலை அப்படின்னு சொல்லப்படும். இது ஐந்து நொடி பொழுதுகள் மட்டுமே இருக்குமா. இந்த நேரம் திருமார் மூர்த்திகளின் ஆளுகைக்குள் இருக்கும் அந்த ஐந்து நொடி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஐந்து நொடி எப்போது அப்படின்னு நமக்கு தெரியாது. அதனால் இரண்டு மணி நேரம், அதாவது ரெண்டு பதிமூணு மதிய மணியிலிருந்து நாலு பதிமூணு மணி வரைக்கும் இந்த இரண்டு மணி நேரம் சோடசக்கலை தியானத்தில் இருக்க நாம் நினைத்த காரியம் நிறைவேறும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் தியானம் இருந்தோன்னா நினைத்தது நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த பூஜை செய்வதன் மூலம் குடும்பத்தில் ஆனந்தமும் தனவரவும் மன நிறைவான வாழ்க்கை அமையும் அப்படின்னா அதை செய்வதில் எந்த ஒரு குழப்பமுமே இருக்கக்கூடாது. பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கேற்றி வழிக்க வேண்டும் அப்படின்னும், சைவ உணவு தான் அன்னைக்கு சாப்பிட வேண்டும் அப்படின்னும், இந்த சோடசக்கலை தியானம் செய்பவர்கள் ஆசனத்தில் அமர்ந்து இறைவனை மந்திரங்களால் ஜெபிக்க வேண்டும் அப்படின்னும், மனதிற்கு பிடித்த மந்திரத்தை மனதால் ஜெபித்து தியானம் செய்யலாம். இந்த தியானம் இருக்கும் பொழுது ஒரே ஒரு கோரிக்கையை மனதில் வைத்து அந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் அப்படின்னும் இரண்டு மணி நேரம் தியானம் இருக்கலாம். கிழக்கு முகமாக பார்த்து கண்களை மூடி அமர வேண்டும் அப்படின்னும், நம்மளுடைய தேவை என்னவோ அதை நினைத்து அந்த தியானம் இருக்க வேண்டும் அப்படின்னும், ஏதேனும் ஒரு கோரிக்கையை மட்டுமே ஒரு தியானத்தில் வைக்க வேண்டும் அப்படின்னும், அது நிறைவேறிய பின் மற்றொன்றை வைக்கலாம் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தியானத்தை யார் வேணாலும் செய்யலாம். நோய் தீரணும், கடன் தீரணும், வம்பு வழக்குகள் தீரணும், பிரிந்த தம்பதியர் சேரணும், செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு எதை நினைத்து வேண்டுமானாலும் இந்த தியானம் செய்யலாம். ஒவ்வொருவருக்குமே வெற்றி கிடைக்க கால நேரம் வித்தியாசப்படுது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். அந்த நிறைவேறும் வரை இந்த சோடசக்கலை தியானம் செய்ய வேண்டும் அப்படின்னும் கோரிக்கையை மாற்ற நினைக்கக்கூடாது. ஒரு கோரிக்கை நிறைவேற்றியவுடன் அதுக்கப்புறம் புதிய கோரிக்கையை மனதில் வைத்திருக்கிறோமோ அதை வைத்து அதை தியானம் செய்யலாம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த சோடசக்கலை தியான நேரத்தை தவற விடாமல், அந்த இரண்டு மணி நேரத்தை தவற விடாமல் தியானம் செய்து இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த வகையில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி பௌர்ணமி திதி முடிகிறதுக்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவும் ஒரு மணி நேரத்திற்கு பின்பாகவும் வரக்கூடிய இந்த சோடசக்கலை தியானம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த சோடசக்கலையை பயன்படுத்தி தான் சித்தர்களும் துறவிகள் மகான்கள் செல்வந்தர்கள் இந்த மாதிரி வாழையடி வாழையாக செல்வந்தராகலே அவங்களால இருக்க முடியுது. நாமும் அதை கடைப்பிடித்து நாமும் கோடீஸ்வர யோகத்தை பெற்றுக்கொண்டு நிம்மதி, செல்வ வளம், மகிழ்ச்சியான வாழ்வு அப்படிங்கிறத வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையை மாற்றி திசையை மாற்றி செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னமுமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.